I see.
Enough, cukup. Sudah cukup. Ha? Sudah cukup. Ha.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த கர்மம் நடந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக கவலை அடைகிறேன். இந்த கர்ம நடை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது எங்கே நடக்கப்பட்டது. Malaysia கோச்சின் தீர்ப்புக்கு பிறகு நடந்த நடை தான் இந்த கர்ம நடை. அதாவது Malaysia வந்து உண்மையாக தமிழர்கள், ஒரு அன்பான தமிழர்கள் வாழும் இடம் எனக்கு தெரியும், நாங்கள் போனேன். ஆனால் ஒரு சிலர் கோபக்காரரும் இருக்கிறார்கள்னு எனக்கு தெரியும். என்றாலும் தமிழராக ஒரு விஷயத்தை நாங்கள் இதில் சிம்பிளாக உணர வேண்டிய ஒரு விடயம், அந்த Malaysia வில் உள்ள அந்த பக்கத்தில் வந்த தகப்பனாருக்கும் அந்த மகளுக்கும் புரிய வேணுமென்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நீங்கள் இப்போ செய்தது ஒரு கொலை. நீங்கள் போய் வாழைக்குழியை வெட்டிட்டு வரையில ஒரு கொலையைத்தான் செய்துட்டு வந்துறீங்க. ஆனால் அந்த கொலைக்கேற்ற தண்டனை, அதாவது நானே இந்த வீடியோ ஒன்று போட்டேன். Malaysia வில் Tiktok கால ஒரு Esha ன்ற ஒரு பெண் தற்கொலை செய்திருக்கு. அதாவது அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்திருக்கு. அந்த வீடியோ நான் போட்டேன், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த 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 அவமானத்தை செய்தது இந்த பெண். இப்போ நடந்த நடை இந்த தமிழ் பெண். அதாவது தகப்பனும் மகளும் ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் செய்தது ஒரு கொலை. அந்த கொலைக்கு உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் Malaysia கோர்ட்ஸ் வந்து தந்த தண்டனை வெறும் 100 வெள்ளி. 100 வெள்ளின்றது பெரிய பெறுமதி இல்லா ஒரு பணம். அதுக்கு நீங்கள் இந்த நடை போட்டு வந்திருக்கிறீங்கன்றது அதாவது பிரச்சனை இல்லை, உங்களோட கால் நீங்கள் நடக்கிறீங்க. ஆனால் ஒரு ஒரு பெண்ணை பறி கொடுத்த தாய் அல்லாட்டி ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் நான் ஒரு கொலையை செய்திருக்கிறேன், ஒரு குற்றமை, ஒரு நான் எந்த வாயால் நான் அதை கதைச்சி தான் Tiktok கில் அதை அவமானப்படுத்தியிருக்கேன்னு செய்தால் கடைசி இந்த ரெண்டு கர்மம் தேப்பனும் மகளும் கோச் தீர்ப்பு வந்த பிறகு அதில் நின்று என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, நாங்கள் இனிமேலும் இப்படியான விஷயத்தை செய்யக்கூடாது என்று சொல்கிறதான் தமிழற்ற பண்பு. அதாவது Malaysia வில் நீங்கள் நல்ல தமிழர்கள் நல்லா இருக்கிறீங்க, பல நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க, இல்லைன்னு இல்லை. அது எங்கண்ட ஈழத்தமிழர்களுக்கு பயங்கரமான சப்போர்ட்டான தமிழர்கள் அங்கே இருக்கிறீர்கள். நான் என்னென்ன Malaysia வந்தேன். ஆனால் இப்படியான கேவலமான விடயங்கள் ஒரு சிலர் செய்கிறதால உண்மையாக சொல்லப்போனால் இப்படியான கேவலத்தை நினைக்க எந்த தமிழனுக்கும் கோபம் வரும். தயவு செய்து மன்னிச்சுக்கொள்ளுங்க. இந்த பெண் இனிமேலும் என்ன வீடியோ போட்டாலும் என்ன செய்தாலும் தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க, அன்ஃபாலோ பண்ணுங்க, அந்த பக்கம் போகாதுங்க, எட்டி பார்க்காதுங்க. அதாவது இந்த Esha ன்ற பெண்ணின் ஆத்மா சாந்தி அடையணும்னா இந்த பெண்ணை நீங்கள் புறக்கணிக்கணும். அது மட்டும் செய்தால் போதும். நன்றி, வணக்கம்.